அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் இந்த பல்லி சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பல்லி ஏதோ நம்மக்கிட்ட சொல்ல வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு ஏதாவது ஒரு எச்சரிக்கையை கொடுக்கறதா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கி வரைக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கை தாங்க. குறிப்பிட்டு வாயில்லா ஜீவனுக்கு எப்போதுமே நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மனித மனிதருங்க கண்ணுக்கு தெரியாத விஷயம் கூட இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு தெரியுமா. குறிப்பிட்டு சில உயிரினங்களை நாம் நம்ம வீட்டில் வளர்த்துவோம். அதே போல் குறிப்பாக நம்ம வேணும் அப்படின்னாலும் வேண்டாம் அப்படின்னாலும் நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பல்லி. இந்த பல்லி இருக்கிற இடத்த பொறுத்து நமக்கு விஷயங்களை, நமக்கு நல்ல தகவல்களை எடுத்துரைக்கிறது அல்லது நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறது, நம்ம கடவுளுடைய ஒரு மொழியாகவே இதை பார்க்கிறோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது பல்லி அப்படிங்கிறது ஒரு எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து நமக்கு பலன்கள் இருக்குமா. அந்த வகையில் பூஜை அறையில் நீங்கள் பல்லியை பார்க்குறீங்க. அதே போல் சில பேருடைய பூஜை அறையில் பல்லி இறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் என்னென்ன பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே இது மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட சட்டுன்னு பல்லி மேலே விழுந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு யோசனைக்கோ ஏதோ ஒரு குழப்பத்துக்கு ஆளாவாங்க அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. இது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அது போல் இந்த பல்லி மேலே விழுந்துச்சு அல்லது நான் இந்த விஷயம் பேசும்போது அது சத்தம் போட்டதால் எனக்கு இது நல்லது நடந்துச்சு அல்லது எங்கள் வீட்டு பூஜை அறையில் நான் பார்த்துருக்கேன் அப்படின்லாம் உங்களுக்கு கருத்து இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மகாலட்சுமி தாயை போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு பலன் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். நாம் காலகாலமாகவே நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை இந்த வாயில்லா ஜீவன்கள் தன்னகத்தை ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு கூட ஒரு கருத்து இருக்குதுங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு ஒரு கஷ்டம் வருது, அந்த சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாய், பசு இல்லை ஏதோ ஒரு பறவை, ஏதாவது ஒரு உயிரினம் நம்ம வளர்க்கக்கூடிய வாயில்லா ஜீவன் நமக்காக உயிரை விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. அதாவது திடீர்னு எங்கள் வீட்டில் இந்த நாய் நல்லா தான் இருந்தது, ஆனால் அது இறந்து போச்சு, எங்கள் வீட்டில் இந்த பசு மாடு நல்லா தான் இருந்துச்சு, அது திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாமல் இறந்து போச்சு அப்படின்லாம் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது இப்படி தான் நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை அந்த ஜீவன் எடுத்துக்குமா.
அதே போல் அனுபவத்திலும் நாம் இதை பார்த்துருக்கலாம். இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கும் நமக்கும் எப்போதுமே ஒரு பந்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே போல தான் பல்லியும். நம்மளுடைய வாழ்க்கையின் நல்லது கெட்டதை சொல்லக்கூடிய சக்தி மிகுந்தது இந்த பல்லி அப்படின்னு நான் காலகாலமாக நம்பப்பட்டு வருது. நம்ம வீட்டில் இருக்கும் இந்த பல்லியை குலதெய்வத்தின் ரூபமாகவே முன்னோர்கள் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குலதெய்வத்தின் ரூபமாக மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ரூபமாகவும் பார்க்குறாங்க. பல வீடுகள்லையும் பல்லி நடமாட்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். பல்லி இல்லாத வீடே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். நிச்சயமாக ஓரிரு பள்ளியாவது நம்ம வீட்டில் இருக்கும். அப்போது தான் அந்த வீடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமானுஷ்யமான சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல பல்லி நடமாட்டம் எப்போதும் நடமாட்டம் என்பது ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயமாகவே சொல்லப்படுது. அதாவது அமானுஷ்யமான சக்தி இருக்கக்கூடிய இடத்துல பல்லி நடம் ஆடாதான். அதாவது இந்த இடத்துல பல்லி எப்போவுமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக அந்த வீட்டில் அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு உணர்ந்து, அதாவது ஏதோ ஒரு எதிர்மறையான சக்தி இருக்குது அப்படின்னு உணர்ந்து கொள்வாங்களாம். அந்த வகையில் இது போல கூட நம்பப்படுதுங்க. மேலும் உங்களுடைய வீட்டில் பல்லி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே நம்ம விட்டுறது தான் நல்லது. நாம் உணவுப் பொருட்களை மட்டும் நல்ல ஒரு ஜாக்கிரதையாக பார்த்து வச்சுக்கிட்டா போதுமானது. மற்றபடி பல்லி அடித்து கொன்று வெளியில் தூக்கி போடுறது அது இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்ப பாவம். அதனால் இங்கே அதை செய்யக்கூடாது. சில பேர் வீட்டில் பீரோவுக்கு அடியில், பூஜை அறையில், சுவாமி படத்துக்கு பின்னால் அப்படின்னு பல்லி இருக்கும். ஆனால் அது சத்தம் எழுப்பாது. இதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு ப வீட்டில் பல்லி இருந்திருக்கு அப்படின்னா அது சத்தம் எழுப்பலை அப்படின்னா அது ஏதோ ஒரு அபசகுணத்தினுடைய அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் குலதெய்வத்தை நினைத்து நம்ம வீட்டில் பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பித்தோம் அப்படின்னா ஐந்து வாரம் இதே போல் வெள்ளிக்கிழமையில் நாம் இப்படி செய்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் பல்லி சத்தம் போட துவங்குமா. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வத்தினுடைய ஆசையும் நமக்கு எப்போதுமே கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நாம் சில நல்லது கெட்டதை சிந்திக்கும்போது சில முடிவுகளை எடுக்கிறதுல தடுமாறும்போது பல்லி சத்தம் போடும். அப்போது நம்மளை நம்மளை அறியாமலேயே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இந்த வேலையை செய்தால் சரியாக வரும் அப்படின்னு நமக்கே ஒரு தீர்மானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி பல்லியினுடைய சத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மையை தான் எப்போதுமே செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்லி சத்தம் போடாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் கவலையே வேண்டாம். பால் சாம்பிராணி தூபம் போட்டு பல்லி சத்தம் போ சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் பல்லி இருந்தால் என்னன்னு பார்த்தோம். அந்த பூஜை அறையில் பல்லி இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக செல்வ வளத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாலட்சுமியினுடைய அம்சமாக பார்க்கப்படுறதால பூஜை அறையில் இந்த பல்லிகள் இருக்குது, சத்தம் போடுது அப்படின்னா கண்டிப்பாக அது மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருக்கும். அதனால் அதுவும் கடவுளுடைய ஒரு ஒரு வெளிப்பாடு தான், கடவுள் இருக்கக்கூடியதை நமக்கு உணர்த்தக்கூடியது தான் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு இருக்கும் என்பதை எப்போதும் இருந்து கொண்டே இருக்குது என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கும். பள்ளியும் நம்மளுடைய வீட்டில் நடமாடக்கூடிய ஒரு தெய்வம் தான் என்றாலும் அதே ஆன்மீகம் சார்ந்த இந்த தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தேவைப்படக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பல்லி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உயிரினம். இந்த உயிரினம் ஏன் நம்ம வீட்டில் இருக்குது, இதனால் நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள், இவை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. பொதுவாக பூஜை அறையில் பல்லியை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருக போகிறது என பார்த்தோம். நம்ம வீட்டின் நுழைவாயிலில் ஒரு பல்லியை கண்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லப்படுது. நம்மளுடைய பித்ருக்கள் நம்ம வீட்டில் குடியேறி இருக்கிறாங்க என்று அர்த்தம். அதே சமயம் நம்ம வீட்டின் நுழைவாயிலில் இறந்த பல்லியை பார்த்தோம் அப்படின்னா அது கெட்ட சகுனத்தினுடைய அடையாளம். இரவில் பல்லி சொல்லக்கூடிய பலன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பல தருணங்களில் கனவுகளில் பல்லியை நம்ம காண்கிறோம். கனவுல ஒரு பல்லியை நாம் துரத்துவது போல கனவு கண்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்ஜென்மத்தில் இருந்து முயற்சி செய்த ஏதோ ஒரு விஷயத்த விரைவில் நாம் அடைய போகிறோம் அப்படின்னு அர்த்தப்படுதான். ரெண்டு பல்லிகள் சண்டையிடுவது போல கனவு கண்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை ஏற்பட போகிறது என்று அர்த்தப்படுதான். ஒரு பல்லி தரையில் ஊர்ந்து கொண்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறீங்க, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா அது நிலநடுக்கம் வர்றதுக்கான ஒரு அர்த்தமாக சொல்லப்படுது. பெரும்பாலும் நம்மளுடைய கண்ணில் படக்கூடிய பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வ வளம் பெருகக்கூடியதாகவே அது ஒரு மகாலட்சுமியின் அம்சமாகவே தான் பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கண்ணில் படக்கூடிய பல்லி மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி தேவி நம்மளுடைய வீட்டில் குடியேறுகிறார் என்று அர்த்தப்படுகிறதா சாஸ்திரங்கள் மூலமாக கூட சொல்லப்படுது. நம்மளுடைய வீட்டில் பல்லி இருந்தது அப்படின்னா எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் தானியங்களுக்கு குறைவு இருக்காதான். எப்போதும் நம்மளுடைய வீட்டில் உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் பல்லியை அவ்வளவு எளிதில் பார்க்க முடியாது அப்படின்னும், அட்சய திருதியை நாளில் மட்டும் நாம் பல்லிகள் மனிதர்களுடைய கண்ணுக்கு படாமல் இருந்துக்குமா, அந்த நாளில் நாம் பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா அது மிக பெரும் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு சாஸ்திரங்களின்படி பல்லியை நாம் தீபாவளி பண்டிகை அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அது மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. தீபாவளி பண்டிகை அன்று இரவில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா அது மிகவும் நல்ல அறிகுறி என சொல்லப்படுது. ஆகையால் நாம் பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியையே குறிக்கிறது என்று கூட சொல்லலாம்.
குறிப்பிட்டு பல்லிகளுக்கிடையே ஏற்படக்கூடிய சண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்களிடம் நமக்கு பிடித்தவர்களிடம் ஒற்றுமை இருப்பதை காட்டுது. காரணம் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் சண்டை தொடங்க போவதையும் கூறுவதாக சொல்கிறாங்க. நம்ம நம்மளுடைய வீட்டு தரையில் தொடர்ந்து பல்லி நடமாடுவதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏதோ வித்தியாசமான ஒரு நிகழ்வு அல்லது ஒரு பிரச்சனை நமக்கு ஏற்பட போகிறது என்பதை இது குறிக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால் நம்ம வீட்டில் இது போல் பல்லிகள் இருக்குது, ஒரு சண்டை இடுது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அதை எச்சரிக்கையோடு கவனித்து பார்க்கிறது நல்லது. என்ன நண்பர்களே, உன் உங்களுடைய அனுபவத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி விவோஸ்.